வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, அம்மா வாங்கின மீனை சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
வந்துட்டேன் சமைக்கிறதுக்கு. நல்லா வாய்வு மீன் இது முக்கியமாக, ஏன்னா இது நல்லா இருக்கும், சதையெல்லாம் சூப்பராக இருக்கும்.
<laughs>
வா கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க.
கா
அப்போல்லாம் நான் எனக்கெல்லாம் செட்டே ஆகாது இது.
ம்.
இருந்தாலும் இன்றைக்கி சரி செஞ்சு தான் பார்ப்போமே. நல்லா பூண்டு நிறையா போட்டு சின்ன வெங்காயத்துலேயும் சமைச்சா கொஞ்சம் அந்த ஹெல்த்தியாக தான் இருக்கும்ல.
ம்.
அதனால் சரி அப்படி செய்யலான்னு கொண்டு ரெடி பண்ணிட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செய்யலாம் அப்படின்ட்டு மசாலா போட்டு செய்யலான்ட்டு இருக்காங்க.
ஒரு ஆமாம், இதுக்கு அந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
சரி, அது மாதிரி செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி ம் ம்
நல்லாயிருக்கும், சதையாக இருக்கும் இந்த மீன். முள் அதிகமாக இருக்காது. நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அது சாப்பிட்டா தான் கொஞ்சம் ட்ரபுள் ஆகும்.
ஆமாம், வயிறுக்கு கோளாறு கொடுக்கும் அப்படின்னு பயத்துக்கிட்டு பயந்துக்கிட்டு தான் வாங்குறதே இல்லை.
ஆமாம். ம்.
சரி, இந்த முறை அதான் இருந்துச்சு, வேறு வழியே இல்லை.
மீன் பேரே சொல்லலை. காணாங்க காணாங்கத்தையா கழுத்தையா
காணாங்கழுத்தை காணாங்கல் கெளுத்த காணாங்கழுத்த
எதையாவது உளர வேண்டியது
காணாங்கத்தை.
அப்படிதான் ஒரு பாட்டில் வரும்.
ஆமாம், காணாங்கத்தை மீன் வாங்கி அந்த மாதிரி வரும். சரி, நம்மளும் அதெல்லாம் பாடிட்டு சமைச்சிடுவோம். சரியா?
ஓகே.
சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள்.
ஓ.
ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, பார்க்குறவங்க வரைக்குமாவது.
ம். ம்.
அப்புறம் வந்து என்ன வேணும், இது subscribe பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
எஸ் எஸ். ஆமாம்.
அந்த எல்லாரும் சொல்கிறீங்க, நாங்கள் போடுறோம். ஒரு சிலர் கேட்குறீங்க, வீடியோ போடுங்க, ஷார்ட் லாங் வீடியோ போடுங்க. அங்கே அந்த ஏரோ மார்க் இருக்குல்ல, அதை டச் ஆ கீழே
ப்ளே பட்டன் இருக்குல்ல கீழே ஷார்ட்ஸ் போடுவோம்ல, அதுலேயே ஒரு ப்ளே பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் லாங் வீடியோ வந்துடும்.
அது வந்துடும்.
ஸோ சிம்பிள்.
டக்குன்னு பண்ணி பாருங்களேன். அது பார்க்க மாட்டீங்க யாருமே.
<laughs> பார்க்குறாங்கம்மா, விடுங்க பா.
சரி, நான் ஷார்ட்ஸில் சொல்லலாம். அப்போ இதில் வந்து கம்மி பேர் பார்க்குறாங்களா, ஷார்ட்ஸில் சொல்லிடுவோம்.
ம்.
அதையும் கிளிக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி பா சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ம்.
அப்போ வந்து பார்த்துருவாங்க. சரி, இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாமா?
ஓகே, எல்லாமே ரெடியாக இருக்குது.
டைம் ஆயிடுச்சு. அம்மா
மீனுக்கு வந்து நிறைய பூண்டு, நல்லா சின்ன வெங்காயம், இது வந்து மீன் செனை.
ம் ஆ
இந்த மீனில் நல்லா செனை இருந்திருக்கு போல இருக்கு.
ஆமாம், ரெண்டு மீனில் இருந்துச்சு.
ம்.
இது வந்து எறா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், வறுத்துக்கிறலாம் எறாவை.
எறா எறா சிக்ஸ்டி ஃபைவ் இன்னைக்கு.
ஆமாம்,
அப்புறம் இது வந்து தேங்காய் துருவல் திருவியே வச்சுருக்காங்க அரைக்கிறதுக்கு.
தேங்காய் இப்போது அம்மா திருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது போட்டு அரைச்சிடலாம்.
ஆ சரி,
மாங்காவும் போட்டுக்கிறலான்னு மாங்காயும் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
ஓகே, நல்லா
இவ்வளோ நேரம் ஒரே ஒருத்தன் அடம், சர்க்கரை வேணும், சுகர் ஒரே ஒரு ஸ்பூன் வேணும்னு ஒரே அழுக வேற.
அது என்னமோ திடீர்னு வந்துடுது.
அப்புறம் திடீர்னு எதனா ஒன்று வாயில் போட்டுக்கணும்னு தோணும் போல்.
ஆமாம், தோணும்.
இப்போ தான் வாட்டர் மெலன் சாப்பிட்டான். நல்லா பாதி வாட்டர் மெலனை சாப்பிட்டுட்டு இப்போதான்டா ஸ்வீட்டாக சாஹா, அது எனக்கு ஸ்வீட்டாகவே இல்லையே,
ம் பாதி வாட்டர்மெலன் சாப்பிட்டோம்.
எப்படி மனசே இல்லாமல் சொல்கிறா பாருங்க, ஸ்வீட்டாகவே இல்லையேவான்.
ஆ பத்தலையா?
அப்புறம் இப்போ
நல்லா தான் இருந்துச்சுப்பா எடுத்து வைப்பேன். இப்போ லஞ்சுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் அழுது ஒரு இப்போ கூட்டிகிட்டு வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனு சுகரை கொடுத்த அப்புறம் தான் அமைதியாக உட்காந்துருக்கான்.
ஒரு அடங்கி போய் உட்காந்துட்டார்ல.
ஆமாம், எவ்வளோ அடம் எல்லா பிள்ளைங்களும்.
சரி, மோசமான பிள்ளைங்களா இருக்குங்க,
ஆமாம், எல்லாம் ஓவர் அடம்.
அடம் பண்ணுதுங்க ரொம்ப.
சொல் பேச்சே கேட்கறது இல்லை. எல்லா பிள்ளைங்களும் இப்படி தான் இருக்குது.
இருக்கா உங்கள் வீட்டிலலாம்?
ஆமாம், எல்லா பிள்ளைங்களும் அப்படி தான் இருப்பாங்க.
உங்கள் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். நல்ல பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க,
ஆ, ஆ, ஆ.
நல்லா அடம் பண்ணாத பிள்ளைங்க. எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளை தான், அடம் அதுதான் கொஞ்சம் நம்மளால் முடியல.
ம் அடம். ம்
இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி சரி போ இந்தா அப்படின்னு விட்டுற வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறது?
ஆமாம், சரி போடுங்க, சமைங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, இப்போ அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாமா?
ம் நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன்.
ஏன் சோஃபி சாப்பிடும் தேங்காய்லாம் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து அதில் போட்டுருவோம் அரைக்கிறதுக்கு.
ம்
எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வரல மொத்தமாக, அதான் ரெண்டு வரல.
வரவே இல்லை.
அப்போ
ஃப்ரீசரில் வச்சா இப்படி தான் இருக்கும்.
நாலு ஸ்பூன் போட்டுடலாம். வந்துருச்சு, சரியாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வருதுல்ல, அதனால் கொஞ்சம் சேர்த்து போட்டுடலாம்.
ம் ம்
சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டுடலாம்.
ஓகே.
பூண்டு ஒரு பெரிய பல்லாக நாலு பல் போட்டுடலாம்.
ம் அரைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு தனியாக.
நாலு தனியாக, இது தனியாக இருக்குது.
ம்
இதில் போட்டு அரைக்கிறதுக்கு இது அப்படியே மசாலாவை தூளாக போட்டுடலாம். மிளகாத்தூள் எல்லாம் கலந்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போடுவோம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு.
ம்
இதில் போட்டு அரைச்சிடலாம். அப்படியே கலருக்கு காஷ்மீரி தூள், மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காரம், மிளகு காரம் இருக்கணும் அதில், நல்லாயிருக்கும். இப்போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுறலாம். இப்போ மூடி அரைச்சிக்கிடலாம். இது நம்ம அரைச்சாச்சு. இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தக்காளி அரைச்சிக்கிடலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் நாலு தக்காளியே போட்டு அரைச்சி எடுத்துடலாம். தக்காளி நல்லா அரைச்சாச்சு. குழம்பு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
எண்ணெய் ஊற்றுங்கம்மா.
இது எண்ணெய் எடுத்துக்கிறேன்,
என்ன பாட்டிலில் காலி.
காலி. நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு, ஆமாம், நான் அப்புறமா பாட்டிலில் ஊற்றிக்கிடுவேன்.
என்ன டைரெக்டாக இன்னைக்கு சேர்த்துறேன்.
வெந்தயம் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீதி கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மீதி எல்லாம் அப்படியே போட்டுருவேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம்.
ம்
இது கரைஞ்சிரும் வதக்கையிலேயே.
ம்
வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே வெங்காயத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலை போடலாம். ஏன் அப்படின்னாக்கும் கருவேப்பிலை அப்புறம் இதாயிரும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. மீன் குழம்புக்கு கருவேப்பிலை தான் வாசம். அது கூடவே நம்ம முழுசாக வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தினுடைய வாசம், பூண்டு இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த மீன் குழம்புக்கு சூப்பரான டேஸ்ட்டு. அதோட இந்த மசாலா, அரைச்சிருக்கிற மசாலா.
ம்
இப்போ இந்த பூண்டையும் சேர்த்து அதோட வதக்கிடலாம்.
நல்லா வேகட்டும் எண்ணெயிலேயே. வெங்காயம் வதங்கவே நம்ம உப்பு சேர்த்துடலாம். அப்படியே குழம்புக்கும் தேவையான அளவுக்கு, அப்புறம் மறந்துடுவோம். சேர்த்து வதக்குவோம். வெங்காயம் வதங்க தான் லேட் ஆகுது, பத்து நிமிஷம் ஆயிருக்கும் போல் வெங்காயத்துக்கு.
ம்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ நம்ம தக்காளி அரைச்சதை முதல்ல சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கிறலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இப்போது அரைச்ச மசாலாவை அப்படியே சேர்த்துடலாம். மிளகாத்தூள்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா இது. இப்போ இதுவும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம புளி கரைச்சதை ஊற்றிடலாம் அதில். அப்படியே எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலக்கி விட்டுறணும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். புளி கரைச்சி ஊற்றுனது நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக மூடி போட்டு மூட வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்தது வந்து இதை மசாலா போட்டுருவோம். இது என்னது, இது எறாக்கு. முதல்ல மஞ்சத்தூள் சேர்த்துடலாம், ஒரு கால் டீஸ்பூனு. எல்லாம் கலந்த மொ மிளகாத்தூளை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு போட்டுடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்படியே லெமன் ஒரு பாதி புழிஞ்சு விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இப்போ மீன் சேர்த்துடலாம். சேர்த்துடலாம். மண்டை எல்லாம் போட்டுட்டு எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மீன் நல்லா இது மூடக்கூடாது, மூடாமல் வேக விடலாம். அப்படியே ரெண்டு பீஸ் மாங்காவும் சேர்த்துடலாம். அப்படியே இந்த மீனோட முட்டை அதுவும் ரெண்டு மூணு இருக்குது, அதை சேர்த்துடலாம். மீன்லாம் நல்லா வெந்து குழம்பு சூப்பராக இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லியை சேர்த்து, நல்லா இருக்கா? இப்போ கொஞ்சம் குழம்பு கொத்தமல்லி போட்டுக்கலாம். சால்வி தான் வீடியோ எடுக்கிறான். இப்போது கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நேரம் மாற்றிக்கிடுவோம். சூப்பராக இருக்குது குழம்பு பார்க்கவே. காணாங்கத்தை மீன் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்படியே வறுத்து எடுத்துடலாம். இறா எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறலாம். எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும் நிறையா போட்டோன்னா. அதனால் கொஞ்சமாக போட்டு ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, அப்படியே எடுத்துடணும் கொஞ்சம் நேரத்தில். இறா வறுவலும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
பிளேட்டில் ஏற்கனவே ஒரு தடவை வறுத்து எடுத்துட்டேன், இது ரெண்டாவது தடவை. எல்லாத்தையும் சமைச்சாச்சு. மீன் குழம்பு வச்சு, காணாங்கத்தை மீன் குழம்பு வச்சு, எறா வறுவல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட ரெடி பண்ணலாம். எப்படியே ஊற்றிக்கலாமா?
ஓகே.
ம்
மாங்காய்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கோம்.
ம் மாங்காய் தான் முதல்ல வந்துருச்சு வந்துருச்சு.
சொன்னோன்னே வந்துருச்சு மாங்காய்.
ஈ அதனுடைய முட்டை ஒரு மண்டை. ம் எறாவும் வறுத்து வச்சாச்சு. சால்வி பாதியை சாப்பிட்டாரு, வறுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போ எல்லோரும் திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்குருவோம். சரி, மூடிடலாம்.
ம் டேஸ்ட்டு பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்குது பார்த்துடலாம். இது முட்டை, மீனோட முட்டை இது.
ம்
இருக்கட்டும், இந்த சால்வி சாப்பிடுவான். நான் சோறு சாப்பிட்டு பார்க்குறேன், குழம்பு டேஸ்ட்டு. ஒரு வாய் வாயில் வச்சுட்டேன், சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குது.
ம்
காணாங்கத்த மீன் செம்மையாக இருக்குப்பா. சாதம் இல்லை.
செம்ம சதையாக இருக்கும்.
ம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிடுங்க.
அம்மாவுக்கு தான் இது செட்டாகும்.
ம்
ம் கறி மாதிரியே இருக்குது.
சூப்பராக இருக்கு. சூப்பர்.
ஓகே.
சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது நம்ம சமையல்லாம். இப்போ நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.